Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 29/7/2025 செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் 13ஆம் நாள், பஞ்சமி திதி இன்று நள்ளிரவு 12:47 வரை. உத்திரம் நட்சத்திரம் இன்று இரவு 7:27 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு தாராபலமுள்ள அனைத்தையும் செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகள் லாபங்களை அடைவதற்கோ இந்த நாள் அவர்களுக்கு உயரிய நாளாக அமையும். அதை போலவே மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான லாபங்களை அடையக்கூடிய நல்ல நாள் இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல சந்திரன் மங்கள யோகத்தோடு அமர்ந்து ராசிநாதனும் சந்திரன் இன்றைக்கு வலுவாக வளர்பிறை சந்திரனாக வேற இருக்கிறார். அருமையான அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையுங்க. எதிர்ப்புகள் விலகக்கூடிய தன்மை, நமக்கே ஒரு ஆரோக்கியம் நல்லா இருக்கிற மாதிரியான அமைப்பு. ஒரு 50 வயசு கடந்தவங்களுக்கெல்லாம் ஒரு 10 வயசு குறைஞ்ச மாதிரியான ஒரு இளமை உணர்ச்சியெல்லாம் வரக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு வேலையில நல்ல மாற்றங்கள், சில ஃபிளெக்சிபிளான வேலை அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. கடந்த காலத்துல ரொம்ப டார்கெட் மாதிரியான வேலையில போய் மாட்டிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே வேலைக்கு போறதுக்கே சந்தோஷமாக இருக்கக்கூடிய அளவிற்கு எனக்கு இந்த பிடிச்ச டிபார்ட்மெண்ட்டுங்க, இந்த ஃபீல்டில் தாங்க வேலை செய்யணும்னு நினைச்சேன், இவ்வளவு நாள் வேலை செய்ய முடியலங்க, இப்போதைக்கு இந்த வாரத்திலேயே அந்த வேலை கிடைக்குதுங்க என்கின்ற மாதிரியாக நல்ல வேலை மாற்றங்கள், முன்னேற்றங்கள், சம்பள உயர்வு போன்றவைகள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு மாற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாகத்தாங்க இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத முயற்சிகள் பலிக்கக்கூடிய யோக நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல சந்திரன் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வளர்பிறை சந்திரன் இல்லையா, அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய நல்ல சிந்தனைகள் வரக்கூடிய நல்ல எண்ணங்கள் வரும்போதாங்க லட்சியங்கள்லாம் வரும். இப்பதான் இளைய பருவத்தினருக்கெல்லாம் நான் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இவரை பார்க்கணும், அவரை பார்க்கணும், சாதிக்கணும், என்னுடைய பிறப்பு இதற்கானது என்கின்ற ஒரு உத்வேக அமைப்புகள்லாம் இப்போது அத்தனை இளைய பருவ ஒரு 20 வயதுகள் 2K கிட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த 20 வயதுகளில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கார இளைஞர்கள் எல்லாருக்குமே ஒரு முன்னேற்றம் கண்ணுக்கு நேரையே தெரிகிறது. நான் இப்படித்தான் ஆவேன் என்கின்ற அதீத தன்னம்பிக்கையும் அதற்கான முயற்சி அமைப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பு முன்னேற்றமான நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எல்லா கிரகங்களும் சாதகமான அமைப்புல தான் பெரும்பாலும் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ராசிநாதன் மிகப்பெரிய நல்ல அளவில் இருப்பது, பணத்தை கொடுக்கக்கூடிய அளவிலையும் அதை கட்டி காப்பாற்றக்கூடிய வெற்றிகள் பெறக்கூடிய அளவிலையும் குரு ராகு இருவருமே இருப்பதால் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய யோக மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. பெண்களுக்கு ரொம்ப சிறப்பான நன்மைகள் இருக்கும். ஆண்களாலும் குழந்தைகளாலும் இதுவரைக்கும் பட்டுக்கொண்டிருந்த அவஸ்தைகள் விலகக்கூடிய சிறப்பு யோகங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடம்னு சொல்லப்படக்கூடிய சுகஸ்தானத்துல இன்றைக்கு மங்கள யோகம் ஏற்பட்டிருக்கின்ற நல்ல நாள் இன்றைக்கு. நான்காம் பாவத்துல சந்திரன் இன்றைக்கு செவ்வாயோடு இருக்கிறதுனால சித்தி பெரியம்மா போன்ற அம்மாவோடு கூட பிறந்த அக்கா தங்கை உறவுகள்ல கொஞ்சம் ஒரு மாதிரியான சலனங்கள், ஒரு மாதிரியான சங்கடங்களை கொண்டிருந்தவர்கள். சித்தி இந்த மாதிரி ஒத்துக்கிட்டு இருந்தா பரவாயில்லாம இருக்கும், பெரியம்மா அதை பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், ஆனா அவங்க ரெண்டு பேரும் அவங்க புள்ளதான் முக்கியம், நான்லாம் முக்கியம் இல்லை என்ற மாதிரி பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க என்கின்ற மாதிரியாக குடும்பத்திற்குள்ளேயே ஒரு மாதிரியான சூழல்களில் இருந்தவர்கள் அனைவருக்குமே இன்று நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு தெற்கு நோக்கிய பயணங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், செவ்வாய் தெற்கு திசையின் அதிபதி என்பதால் தெற்கு நோக்கிய பயணங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக மேன்மையான அமைப்புகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கட்டிடங்கள் சார்ந்த விஷயங்கள்ல வழக்குகள் இருந்தவங்க, கடைக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கு, வீட்டுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கு, நிலத்துல வந்து ஒரு மாதிரியான தாவான்னு சொல்லப்படக்கூடிய பங்காளி அங்காளி பிரச்சனைகள், பக்கத்து வயலுக்காரர் வரப்புக்கு கேஸ் போட்டிருக்கிறாரு, இந்த மாதிரியான கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் மன அழுத்தத்தை கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான சாதகமான திருப்பங்கள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் மூன்றாம் இடத்துல மங்கள யோகத்தோடு ராஜ யோகாதிபதியாகிய செவ்வாயோடு இணைந்திருக்கக்கூடிய கூடுதல் நன்மைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. படிப்படியாக கடகராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் விலகிவிட்டது, விலகியே விட்டது என்கின்ற அமைப்பை உறுதி செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. வளர்பிறையில் ராசிநாதன் போய்கிட்டு இருக்கிறார். முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை, இரத்த சம்பந்த உறவுகளோடு கொஞ்சம் ஒரு மாதிரியான கருத்து வேற்றுமைகள் இருந்தவர்களுக்கு அதிலிருந்து வெளியே வரக்கூடிய அமைப்பு, தம்பி தங்கைகள் விஷயத்துல இது வரைக்குமே கொஞ்சம் நல்லதாவே நடக்காதவங்களுக்கு நல்லதாக நடக்கிறது மட்டும் இல்லாம தம்பி தங்கைகளை பற்றி கொஞ்சம் பெருமைப்படக்கூடிய அளவிற்கு சிலரிடமிருந்து செய்திகள் வரக்கூடிய சூழல் என கடகத்தினர் மனசுல சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நல்ல அறிமுகம் கிடைக்கும், சிலருக்கு வாய்ப்புகள் கிடைக்குங்க. கலைத்திறமை கொண்டிருப்பவர்கள், எழுத்து திறமை கொண்டிருப்பவர்கள் ஊடகங்கள்ல சாதிக்கணும், சோசியல் மீடியால அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், அது மூலமா கொஞ்சம் காசு பணம் சம்பாதிக்கணும், பிரபலமாக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் முயற்சியை கொண்டிருக்கக்கூடிய இளைய பருவ கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே எண்ணம் போல் வாழ்வு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்கள் மனம் போல எல்லாம் நடக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் வீட்டில் இன்றைக்கு மங்கள யோகம் நிறைவாக ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சந்திரமங்கல யோகம் எப்பவுமே சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு தைரியத்தையும் வீரியத்தையும் பணவரவையும் கொடுக்கக்கூடிய அமைப்புல கண்டிப்பாக செயல்படும். ஆக அந்த 2 நாட்களும் எடுத்த முடிவுல ஒரு தைரியமா செயல்படக்கூடிய அமைப்புகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாகவே ஒன்று பார்த்தீங்கன்னா முன் வச்ச காலை பின் வைக்காதவங்க சிம்மராசிக்காரர்கள்னு சொல்லுவாங்க. எதாக இருந்தாலும் தெளிவா போட்டு இப்படித்தாங்க, இந்த மாதிரி தாங்க, இதுக்கு மேல என்னால் செய்ய முடியாதுங்கன்னு கட் அண்ட் ரைட்டா சொல்லிவிடக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இந்த 2 நாட்களும் நல்ல மாற்றங்கள் உள்ள நாட்களாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு கஷ்ட நஷ்டங்கள்லாம் விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பேசி பிழைக்கும் மார்க்கெட்டிங் தொழில், கல்வி போன்ற அமைப்புகள்ல இருந்து இப்போது பணம் வரக்கூடிய சூழல் கண்டிப்பாக உண்டு. தொழில் நிரந்தரமாகும். எல்லா நிலைமைகள்லையும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாம இயல்பாக நடக்கக்கூடிய மாற்றங்கள் நிறைந்த நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியிலே இருக்கின்ற சந்திரன் இன்றைக்கு செவ்வாயோடும் சனியோடும் சம்பந்தப்படுகின்ற யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ராசிநாதன் வலுவாக இருக்க சுக்கிரனும் இன்றைக்கு 10ஆம் இடத்தில் இருப்பதால் நல்ல நன்மைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தொழில் முன்னேற்றம் இருக்கும். சொந்த வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்து வந்த நம்ம என்ன தப்பு பண்ணோம், அடுத்தவங்க என்ன தப்பு பண்ணாங்க, இதை எப்படி ஹேண்டில் பண்றது என்கின்ற குழப்பம் இல்லாமல் ஒரு விஷயத்தை தெல்ல தெளிவாக செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். என்ன கொஞ்சம் ராசியிலேயே சனி செவ்வாய் ரெண்டும் சம்பந்தப்படுறதுனால கோபமும் பிடிவாதமும் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப அதிகமாகும். இந்த நிலைமையில நான் சொன்ன மாதிரி நீங்க செய்யவே இல்லையே, நான் என்ன சொன்னேனோ அதை நீங்க செய்ய வேண்டியது தானே அப்படின்ட்டு அதீத எதிர்பார்ப்புகள், அதிக எதிர்பார்ப்புகள் இருப்பதன் மூலமாக ஏமாற்றம் அடையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. மற்றவர்களை பற்றி நீங்க எடை போடுறது கொஞ்சம் தவறி போகலாம் என்பதெல்லாம் இல்லை. அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் என்கின்ற பழமொழியை நினைவு வைத்துக் கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கு. நீர் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது வாட்டர் பாட்டில் அல்லது பால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடிக்கும் திரவங்கள் அல்லது ஆற்றங்கரையோரம் தங்களுடைய வசிப்பிடங்கள், தொழில் நிலையங்களை வச்சிருக்கிறவங்க, கடலை பார்த்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள், கப்பல் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு யோக மாற்றங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தில் இன்றைக்கு சந்திரன் மறைந்திருக்கின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு ஏதாவது கசப்புகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பங்காளி ஒன்று சொல்ல, அதாவது பங்குதாரர்னு சொல்லுவாங்க இல்லையா, பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்து ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளாத நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு கட்டிடம், பூமி, மருத்துவம் சார்ந்த தொழில்களால் இன்றைக்கு செலவுகள் வரும். ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவங்க அல்லது மருத்துவம் சார்ந்த தொழில்களை இது பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, ஜிம்மு நடத்துறவங்க, உடற்பயிற்சி நிலையங்கள்னு சொல்றோம் இல்லையா, இது போன்ற தொழில்களோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு இன்றைக்கு வளர்ச்சிக்கான முதலீடு அல்லது தொழில் அமைப்புகள்ல ஏதாவது செலவுகள், அந்த மிஷின் போயிடுச்சு, இந்த மிஷின் போயிடுச்சு, கடைக்கு அதை செய்யணும், தொழிலுக்கு இதை செய்யணும், எதற்கு இந்த நேரத்துல வந்து தேவையில்லாத செலவு வந்திருக்கு என்கின்ற மாதிரியான சில விரயங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேலை செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரிகளால் இன்றைக்கு ஏதாவது மனஸ்தாபமோ அவர்களுக்கு பணம் கொடுக்கக்கூடியது, இன்றைக்கோ நாளைக்கோ ஒரு முக்கியமான ஒரு உறவு வந்து எனக்கு இந்த உதவியை செய்து கொடுங்கள் என்று கேட்க அதற்கான செலவுகள் வரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் 12இல் செவ்வாய் சனி இணைந்திருக்கக்கூடிய நாளான இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கொஞ்சம் அற்புதமான நாள்னே சொல்லுவேன். தொட்டது துலங்கக்கூடிய நாள். பாக்கியாதிபதி இன்றைக்கு லாபம் என்று சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்தில் ராசிநாதனோடு இணைந்து மங்கள யோகத்தில் இருக்கக்கூடிய மங்களகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். வீட்டுல பெண் குழந்தைகள் அல்லது ஒரு பையனுக்கே கூட திருமணம் நடக்கல, எந்த ஒரு 3-4 வருஷமா எங்க வீட்டுல, இதுக்கு மேல கூட இருக்குங்க, ஒரு 5 வருஷமாவே என் குடும்பத்துல நல்லதே நடக்கலைங்க என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு இதோ நல்லது ஆரம்பித்து விட்டது. அடுத்து வரக்கூடிய ஆவணி மாசத்திலிருந்தே குடும்பத்துல எல்லாமே அப்படியே பட்டு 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 நடக்க போகிறது என்பதற்கான ஆரம்ப நிகழ்வுகள் இருக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வெற்றிகள் கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும். மூத்த அண்ணன் அக்காள்கள் பேரில் இதுவரைக்கும் கொண்டிருந்த ஏதேனும் ஒரு மன அழுத்தம் விலகக்கூடிய தன்மைகள் என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. 11ஆம் இடம் என்பது வெற்றிகளை குறிக்கக்கூடிய இடம். அதே நேரத்துல குடும்பத்திலையும் இதுவரைக்கும் இருந்து வந்த மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலைகள்லாம் இப்போது விலகுங்க. பாஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கிளியரன்ஸ் இல்லாமல் இருந்தவங்க, வெளிநாடு போறதற்கான ஒரு அமைப்புல தடை இருந்தவங்க எல்லாருக்குமே அது சார்ந்த விஷயங்கள்ல தீர்வுகள், நல்ல முடிவுகள் வரக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் இன்றைக்கு தசம அங்காரகா என்கின்ற அமைப்பில் சந்திரன் அவரோடு சேரக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. 10ல செவ்வாய் சந்திரன் சேர்ந்திருப்பது தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருந்த தொழிலை கூட இன்னைக்கு தைரியமா இறங்கி இதை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி செய்வீங்க. வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கலாமா, அல்லது இந்த தொழிலை விட்டுட்டு வேற தொழிலை ஆரம்பிக்கலாமா, இந்த வியாபாரத்தோடு இன்னொரு ஒரு பிஸ்னஸை சேர்ந்து செய்யலாமா, அல்லது ஒரு புதுசாக ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கலாமா, புதுசாக ஒரு டீலர்ஷிப் எடுக்கலாமா, இவரை நம்பி பணம் கொடுத்து இதை எக்ஸ்டென்ஷன் பண்ணலாமா என்கின்ற மாதிரியாக அவரவருடைய தொழில் அமைப்புகளில் விரிவாக்கம் போன்ற அமைப்புகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற, செய்யலாமா வேணாமான்ற யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிற அனைவருக்குமே செய்யலாம், இப்போது உங்களுக்கு நேரம் நன்றாக இருக்கிறது, எதுவும் கூடி வரக்கூடிய காலம் வந்துவிட்டது என்கின்ற மனதிற்குள்ளேயும் வெளியிலையும் தைரியம் வரக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு 2 சுபர்கள் ராசியை வலுத்து பார்க்கின்ற காரணத்தினாலும், பாக்கியாதிபதியே இன்னும் ஒரு 10 நாள்ல அப்படியே அருமையான அமைப்புகளுக்கு மாறப்போகின்ற காரணத்தினாலும் பெரிய பின்னடைவுகள் எதுவும் இல்லாத நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு பாக்கியத்தை குறிக்கக்கூடிய 9ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை சேர்ந்திருக்கின்ற சிறப்பு நாள் இன்றைக்கு. அப்பாவளி சொந்தங்கள் மேல இதுவரைக்கும் இருந்து வந்த கசப்புகள், கருத்து வேற்றுமைகள்லாம் அப்படியே விலகும். கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒன்றும் செய்ய முடியாம இருந்தது. எங்க குடும்ப கோயில் தாங்க, அவர் இப்படி இழுக்கிறார், இவர் இப்படி இழுக்கிறார். ஒரு பொது காரியத்திற்கு 4 பேர் சேர்ந்து வந்தா தானங்க செய்ய முடியும். நான் மட்டும் ஊர் கூடி தேர் இழுக்கணும் இல்லையா, நான் மட்டும் இழுத்தா தேர் வந்துருமா என்ன என்கின்ற மாதிரியாக மற்றவர்கள் இப்படியெல்லாம் தடை செய்கிறார்களே, நல்லதை செய்ய போக அவர்களுக்கே நல்லதை செய்ய போக ஏன் இவங்க இதை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க என்கின்ற மாதிரியாக மற்றவர்களுடைய செயல்களை நடவடிக்கைகளை நினைத்து நொந்து போயிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே பிறர் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 50-60 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் அதிகம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு இந்த வாரத்திலேயே இஷ்ட தெய்வ தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும். காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவருடைய அதிஷ்டானத்தை போய் தரிசிக்கின்ற பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. யோக மாற்றங்கள் நடக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்குங்க. கும்பராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைகின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. கூடுதலாக அவர் செவ்வாயோடு சேர்ந்து சனியின் பார்வையில் இருக்கிறார். நல்ல வேளையாக அவர் வளர்பிறை சந்திரனாக இருப்பதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. ஆனாலும் சந்திரன் பாபத்துவமாக 8இல் மறையும் போது எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறா போயிடும். ஆகவே இன்றைக்கு முடிவு எடுக்கிறதுல யாரையும் நம்புறதுல ரொம்ப கவனமா இருங்க. முடிவெடுக்க தேவையில்லைங்க. ரொம்ப முக்கியமா இருந்தா கூட டக்குன்னு அப்பா அம்மா தாத்தா பாட்டி யார்ட்டையாவது பெரியவங்க கிட்ட கேட்டு இது எப்படி செய்யலாம் ஏது செய்யலாம் என்கின்ற இன்னொருவரிடம் கேட்டு ஆலோசிக்கின்ற அமைப்புகள் கண்டிப்பாக வேணும். இன்னும் ஒரு சில விஷயங்கள், ஒரு திருமணமானவங்க ஒரு முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருந்தீங்கன்னா, இப்போ இல்லைங்க நைட்டு வீட்டில் என் ஒய்ஃபு கிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஒய்ஃபு கிட்ட கேட்குறீங்களோ இல்லையோ அந்த இடத்துல இருந்து நழுவி போக வேண்டிய, எதையும் தள்ளி போட வேண்டிய நாளாக இந்த நாளும் நாளைய நாளும் அமைஞ்சிருக்குங்க. சோசியல் மீடியாவில் ஆர்வமாக இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. பாதி பேர் பொய் பேரில் தான் அங்கே நடமாடுறாங்கன்றது தான் உண்மை. அதை போலவே இந்த ஓடிபி கேட்கறது, அதை கேட்கறது, பேராசை தூண்டில் போடக்கூடிய சில விஷயங்கள், அவ்வளோ பணம் கொடுங்க இதை இவ்வளோவா திருப்பி தரேன் என்கின்ற மாதிரியான எந்த ஒரு விஷயத்திலும் தலையையும் கைவாலையும் கொடுக்கக்கூடாத, எதிலும் நிதானமாக இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 5, 9 என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்ட கோணாதிபதிகளான சந்திரனும் செவ்வாயும் இன்றைக்கு கேந்திரத்துல உட்கார்ந்து ராசியை பார்க்கறாங்க. நல்ல யோக நாளுங்க இன்னைக்கு. ஜென்மச்சனியில அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிற அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் இப்ப ஏதாவது ஒரு இடத்துல பாலைவனத்திற்கு நடுவுல நிக்கிறவனுக்கு கொஞ்சோண்டு சோலை என்கின்ற ஒரு குலம் தெரிகின்றது போல ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய 2 நாட்கள் இந்த நாட்களாக இருக்கும். பிள்ளையை பற்றிய கவலைகள் தீரும். நமக்கு அதிர்ஷ்டமே இல்லையோ, வேலை இப்படி இருக்கே, அது இப்படி இருக்கே, டார்கெட்டா இருக்கே, டார்ச்சரா இருக்கே, இந்த மாதிரி போகுதே, அந்த மாதிரி போகுதே, இவர் பேச்சை கேட்க மாட்டேன்றாரே, அவர் பேச்சை கேட்க மாட்டேன்றாரே, நம்ம உடம்பே நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்குதே, இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்னு தன்னைத்தானே நொந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சுபயோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
என்ன செவ்வாய் சனி ரெண்டும் இன்னைக்கு ராசியை தொடர்பு கொள்றதுனால கொஞ்சம் மந்தமான ஒரு அமைப்புல இருப்பீங்க. சிலருக்கு கோபங்கள் கொஞ்சம் அதிகமாக வரும். நல்லவனுக்கு தான் கோபம் வரும்ன்றது தான் உண்மையான ஒரு அமைப்பு. அதுவும் மீனராசியில் பிறந்த நீங்கள் நல்ல எண்ணங்கள் கொண்டவராக, நல்ல ஒழுக்கம் கொண்டவராக இருப்பீர்கள் என்பதால் மற்றவங்க கிட்டையும் கொஞ்சம் அதே மாதிரியான சில விஷயங்களை எதிர்பார்ப்பீங்க. அந்த மாதிரியானவர்களுக்கெல்லாம் சில பல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரிய பின்னடைவுகள் இல்லாத ஒரு யோக நாள் தாங்க இன்னைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மேஷம் ரிஷபம் ஆகிய இந்த ரெண்டு லக்னக்காரர்களுக்கு லக்னப்படி என்ன தொழில் அமையும் அப்படிங்கிறத பார்த்த நிலைமையில இன்றைக்கு மூன்றாவது லக்னம் என்று சொல்லப்படக்கூடிய மிதுன லக்னத்துல பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு தொழில் அமைப்புகள், அவர்களுக்கு எதுல அப்படி ஆர்வம் இருக்கும் என்பதை இன்றைக்கு பார்த்துடலாங்க. உண்மையிலேயே மிதுன லக்னம் என்பது மிகப்பெரிய ஞான லக்னம்னு சொல்லுவோம். புத்திசாலியான லக்னம். கன்னியில பிறந்தவர்கள் புத்திசாலிகளாகவும் மிதுனத்தில் பிறந்தவர்கள் ஞானவான்களாகவும் இருப்பார்கள் என்பது ஒரு உண்மைங்க. ஆக அந்த புத்திசாலித்தனத்திற்கும் ஞானத்திற்கும் என்னங்க வித்தியாசம்? கல்வி அறிவு என்பது அந்த பள்ளிக்கூடத்துக்கு போறதுனால காலேஜுக்கு போறதுனால வரக்கூடியது கல்வி அறிவுங்க. ஒருத்தர் வந்து பிகாம் படிச்சிருக்கிறார், எம்காம் படிச்சிருக்கிறார், பிஹெச்டி பட்டம் பெற்றிருக்கிறார், அப்படி இப்படின்னாலும் ஸ்கூலுக்கே போகாம 10வது 12வது வரைக்குமே தாண்டாம ஆனா ஞானத்தின் மூலமாக அதே மாதிரியான நல்லவைகளை கற்றுக்கொண்டிருக்கிற ஒருவர் பெரிய நிலைமைக்கு வருவார் இல்லையா? ஆகவே கல்வியை கொடுக்கக்கூடியது கன்னி, அறிவு என்கின்ற ஞானத்தை கொடுக்கக்கூடியது மிதுனம் என்பதால் ஞானம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு இந்த மிதுன லக்னக்காரர்கள் கண்டிப்பாக தொடர்புல இருப்பாங்கங்க. உண்மையிலேயே என்னுடைய சுபத்துவ பாபத்துவ சூட்சும கோட்பாட்டின் அடிப்படையில ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகத்தின் எண்ணங்களும் தொழில்களும் அவர்களுக்கு அமையும் என்றாலும் கூட பேசிக்கா லக்னத்திற்கென்று சில குணங்கள் இருக்குதுங்க. உதாரணமா மிதுன லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு செவ்வாய் அதிக சுபத்துவமாக இருக்கிறது என்றால் என்ன நடக்கும்? உங்களுக்கு செவ்வாயுடைய மருத்துவம், விளையாட்டு, கட்டிடம், அதிகாரம், பூமி. ஒரு ரியல் எஸ்டேட்ல நல்ல விதமா பிழைப்பீங்க, டாக்டரா இருப்பீங்க, அல்லது மருத்துவ மெடிக்கல் ஷாப் வச்சிருப்பீங்க, ஜிம்மு சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருப்பீங்க. ஆனா உங்களுடைய லக்னம் மிதுனம் என்பதால் இதை அறிவார்ந்த ஞான வழிகளில் இதே செவ்வாயின் துறைகளை நீங்க கொண்டு போய் பிழைப்பங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது மருத்துவரிலும் ஒரு வித்தியாசமான மருத்துவர், புகழ்பெற்ற மருத்துவர் அப்படின்னு சொல்லலாம். அவர்கிட்ட போனா அவர் கைராசிக்காரர்ப்பா, டக்குன்னு கையை பிடிச்சி பார்த்தாலே எல்லாத்தையும் சொல்லிடுவாருன்னு சொல்றாங்க இல்லையா? இது இந்த மிதுனத்துடைய, இந்த மிதுன லக்னத்துடைய ஒரு அறிவார்ந்த தன்மையை குறிக்கக்கூடியது. எந்த துறையில் மிதுன லக்னக்காரர்கள் இருந்தாலும் அந்த துறையில ஒரு பெயர் பெற்றவராக, மற்ற அவர்களுடைய புதனுடைய அமைப்பின் அடிப்படையில இவர் கொஞ்சம் ஞானவான், கைராசிக்காரர் என்கின்ற பெயரை கொண்டவராக இருப்பார். பெரும்பாலும் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே அறிவார்ந்த ஞானம் சார்ந்த தொழில் அமைப்புகளையே கொண்டிருப்பார்கள். அதிலேயும் குறிப்பா புதன் சார்ந்த தொழில்கள் இவர்களுக்கு ரொம்ப நல்லாவே வரும். இப்போ நான் சொன்ன மாதிரி புதனும் சுபத்துவ அமைப்புகள்ல இருந்துட்டார்னு வைங்க, கணக்கு வழக்கு அக்கௌண்ட் கம்ப்யூட்டர் இது போன்ற விஷயங்கள், அல்லது நேர்மையான தரகு என்று சொல்லப்படக்கூடிய லயசனிங் பிசினஸ், ஒருத்தரை பார்க்காமலே முடித்துக்கொள்ள வேண்டிய சில விஷயங்கள். சோசியல் மீடியா தான் இன்னைக்கு இவ்வளவு பெருசா இருக்கே. இந்த சோசியல் மீடியால வந்து புகழ்பெற்றவர்கள், அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் அனைவருமே பெரும்பாலும் இந்த புதனுடைய லக்னங்கள்ல பிறந்தவங்களா தான் இருப்பாங்க. ஆக மிதுனம் என்பது அறிவு ஞானம் சார்ந்த தொழில்கள். எல்லா நிலைமையிலையும் புத்திசாலித்தனத்தை, ஒரு வியாபாரத்திற்கு பெரிய புத்திசாலித்தனம் செய்ய தேவையில்லை என்றாலும் கூட ஒரு தொழிலுக்கு கண்டிப்பாக பெரிய புத்திசாலித்தனம் தேவைங்க. ஏன்னா வியாபாரம் அப்படிங்கிறது ஒரு மேனுஃபேக்சரர், ஒரு பொருளை நீங்கள் தயாரித்து அப்படியே விற்கக்கூடியது அல்லது வாங்கி விற்கக்கூடியது. ஆனால் தொழில் என்பது அப்படி இல்லைங்க. அந்த தொழிலை நீங்க உருவாக்குவதற்கும் நீடித்து செய்வதற்கும் உங்களுக்கு நல்ல ஞானம் வேண்டும் இல்லையா? ஒரு நல்ல தொழில் செய்பவர்களாக கண்டிப்பாக மிதுன லக்னக்காரர்கள் இருப்பார்கள். அறிவார்ந்த தொழில்களின் அடிப்படையில், நேர்மையான தொழில்களின் அடிப்படையில் மிதுன லக்னக்காரர்களுக்கு நல்ல தொழில்கள் நிச்சயமாக அவர்களுடைய 10ஆம் அதிபதியான குருவின் தன்மையை பொறுத்து சர்வ நிச்சயமாக அமையுங்க. நாளைக்கு கடக லக்னத்துல பிறந்தவர்களுக்கு என்ன தொழில் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.